பெண் சுகம் கொண்டு எடுக்க அந்த மோகினியால் அவதாரம் கொள்க.
என்னையா? ஆமா
அவன் தண்ணியில மூன்று நேரம் ஒழுங்கி வந்து அவன் பொண்ணே சத்தியம்னு சொல்ல அவன் தலையான அடகலையில குடிக்க அது தலையை எடுத்து வந்து பம்பா நதி கரை ஓரத்துல குளிக்கும் போது அங்க யார் யாரு பிறக்கா?
சொல்லி ஆமோ என்ன சரி ஆமா என்ன யார் யாருனா?
யா ஐயனார் ஐயனார் அர்ஜுன காத்த ஐயனார் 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 தெருகூத்தி ஐயனார் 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 பெருமாள் ஐயனார் ஐய வந்து பிறந்த போது அகிலமெல்லாம் பிறந்திடுமா?
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 பெருமாள் ஐயன் வந்து பிறந்த போது அகிலம்
வந்து பிறந்த போது சங்கடங்கள்
சாமி வந்து பிறந்த போது சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே. அகிலமெல்லாம் காத்திடவே அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூணூலா பொன்பதித்த தாழ்வளமா ஐயனார் தாழ்படுங்க ஐயனார் ஐயன்
பிறந்திடுமா? பொன்னால போனோலா ஒன்பதித்த தாழ்வளமா அட்டியால தரப்போலியா அவரேனும் தங்கத்தாலே அக்கீனில் பிறந்த வேளா இருபத்தோரு தேவதையும் ஆடுதையா பாடுதையா அட்டகாளி எட்டு பேரும் ஹரிராமா ஸ்ரீராமா அயோத்தியா ஆண்டராமா அன்னை சீதா மனைவாளா ஆடுவாரம் பாடுவாரா ஐயவாரா ஹரிராமா சீதையோட மனவாளா ஸ்ரீராமா வாரும் ஐயா அந்தரேகு வழங்க செய்யும்
ஐயன் வந்து பிறந்தவர் தான் இருபத்தோரு தேவதையும் ஆடுதையா பாடுதையா அயோத்தியா ஆண்டராமா ஆடுவாரம் பாடுவாரா ஐயாவான ஹரிராம சீதையோட மணவாளா ஸ்ரீராம வாருமையா ஆயிரத்து
ஹரிராமா வாரும் ஐயா
ஹரிராம வாருமையா
இந்த ஏழும் வந்தவர்க்கு அட்ட காளி எட்டு பேரும்
சீதையோட ஐயனார்
ஆளாளி ஓடுவாரே
ஆதாளி போட்டு கொண்டு ஆடுவாரம் பாடுவாரா
அம்மையான காளியம்மா
அம்மையான காளியம்மா
ஐயாவான கசம்மாடே
ஐயாவான
தொடர்போலில் பிறந்த பிள்ளை
தொடரோளில பிறந்த புள்ள
ஐயாவான சுடல ஐயா
ஐயாவான சுடல ஐயா
ஹரிராமா ஸ்ரீராமா
ஐயாவா
அயோத்திய ஆண்ட ராமா
அயோத்தியா ஆண்டாராமா
அன்னை சீதை மனைவாளா
பிறந்தாரே
ஹரி ராமா ஸ்ரீராமா
ஹரி ராமா ஸ்ரீராமா அயோத்தியா ஆண்டாராமா
அயோத்திய ஆண்ட சீதையோட மணவாளா ஸ்ரீராமா வாரும் ஐயா
அயோத்தியா வாருமையா
இந்த சக்கர பேரழகா
வாருமையா
ராமரபு மகத்தழகா
தாமர பூமணி அழக
எண்ணி ராம பொட்டழகா
பொட்டழக
விஷ்ணு வண்ண வடிவழகா
செந்து வண்ண வடிவழக
வந்த வேண்ட ராமாயன்
ஆடுவாரம் பாடுவாரா
ஆடுவாராம் பாடு
ஆதாளி போடுவாரா அம்மையான ஆடி வாரம் பாடுவாரா ஆளாளி போடுவாரா அம்மையான காளியம்மா சாமநாடு சாமம் போலாம் சதிய சாம வேலையில ஏ தாயான காளியம்மா
ஆடி ஓடுவார்
அயோத்தி ஆண்டராமா
அயோத்தி ஆண்டராம்
ஏ ஹரிராம ஸ்ரீராமா பார்க்கடலில் பள்ளி கொண்டார் ஐயா பரந்தாம வாரும் ஐயா ஐயா அலைகடலில் பள்ளி கொண்டார் ஏ அச்சூதன வாரும் ஐயா ஐயா சீதைய தமணவாளா
அம்மையான மூக்கையாரு ஆடுவாள பாடுவான்.
ஏ ஓ தாயான காளியம்மா ஓ
ஏ அட்டக்காளி எட்டு பேரும் ஏ ஹரிராமா ஸ்ரீராமா அன்னை சீத மனைவாளா ஏ வடக்கு மோகம் கொண்ட வேளே ஏ வடபத்திர காளி அம்மா முப்பூரம் தான் காத்த வேளே ஏ கைலாசத்தில் பிறந்த வெள்ள கடவுள் மாக சுடல ஐயா அன்னை சீத பங்கருந்து வல்கடலில் பள்ளி கொண்ட
ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ
பச்சை மாலை வாரும் ஐயா திருப்பாற்கடல் வள்ளி கொண்ட
ஓ ஏ
பெருமாலை வாரும் ஐயா.
ஓ
ஏ இட்ட நாமம் இருபத்தொன்னு
ஏ
தொட்ட நாமம் தொண்ணூத்தொன்னு
ஓ
அழகடலில் வள்ளி கொண்ட
ஏ வேலை நல்ல வேலை
மாலை வாரும் ஐயா. என் ஒன்னும் போல தேவதைய என் வேப்பங்கோல கையில எடுப்பா என் அம்மையான காளி அம்மா என் வித்தைகளை யார் அறிவா என் அண்டமோரு கரமேந்தி என் ஆளாளி ஓடுதாளே ஐயா.
ஏ ஏ ஏ ஆடி வாரம் பாடுவாரம் வேலை நல்ல வேலையம்மா விளையாடும் சமயம் அம்மா மத்தியால மதியம் போல மதிய ஊச்சி வேலையில சம்புராணி வாசக்காரி சங்கராணின் தேவியம்மா சமயபுரம் காத்தவளே அக்கீரி மாரியம்மா இருக்கன்குடி மாரியம்மா ஈராத்து காரியம்மா ஏ தாயான மாரியம்மா அம்மையான காளியம்மா பத்திரம்மா காளியம்மா அண்ணனும் தங்கையுமா ஆடி விளையாடி வாரா. அவ வேலை நல்ல வேலை நல்ல வேலையம்மா வேலையம்மா உனக்கு விளையாடும் விளையாடும் சமயம் அம்மா.
ஆமோ ஆமோ ஏ வேலையாட வேலையம்மோ வேலையம்மோ விளையாட சமயமம்மோ.
ஆமா ஆமா
சிவனே தன்னே அரகர நானே.
ஆரிரோ ராராரோ ஆரி ஆரிரோ ராராரோ
ஏ அயோத்தியே சுவாமி ஆள வந்த எங்கள் ஹரி ராம வாரும் ஐயா.
ஐயா ஈரேலு என் உலகமெல்லாம்
ஏ ஆரிரீரோ ஏ வளையாத சுவாமி வில்வளைத்த எங்க மாய வேறு வாரும் ஐயா.
ஆமா ஆராரோ ஐயர் ஆராரோ ஆரி நீரி ராராரோ
சுவாமி ஆரோ ஹரி ராமா ஸ்ரீ ராமா ஏய் அன்ன சீத மனவாளா ஏ ஐயவோத்தி ஆண்ட ராமா ஏ ஹரி ராமா வாரும் ஐயா. ஏ சீதையோட மனவாளா ஏ ஸ்ரீராம வாரும் ஐயா.
ஓடியா
ஏ சங்கு சக்கர பேரழகா ஏய் தாமரோ பூமுகத்தழகா ஏ எண்ணி நாம பொட்டழகா ஏ திருஷ்டு வண்ண வடிவழகா ஏ வளையாத வில் வளைத்த என் மாயவேரே வாரும் ஐயா. என் பிள்ளை இல்ல விலகளுக்கு ராம பிள்ளையாக பிறந்தவரா என் அயோத்தியாள வந்த ஏ ஹரிராம வாரும் ஐயா.
ஓடியா ஓடியா
என் அம்மையான காளியம்மா என் அட்டகாளி எட்டு பேரும் ஏ ஆதாளி போடுதாளே ஏ வடக்கு மோகம் கொண்ட வேளே என் வடபத்தீர காளியம்மா என் அக்கீனி சட்டிக்காரி என் ஆயிரம் கண்ணுடையா என் அப்பு நல்ல சடையழகி என் ஹரிராமன் தங்கையம்மா என் வேதமந்திரம் உச்சரித்த என் அம்மையான காளியம்மா என் வீரப்பல்ல விரிசடையா என் வெற்றி கொண்ட திருமுகமா வீரப்பல்ல விரிசடையா ஏய் வெற்றி கொண்ட திருமுகமா ஏ அங்கமோரு கரங்கேந்தி ஏ காளியம்மா வாராளே.
ஓ
ஏ ஆளாளி போட்டி கொண்டு
ஏ
ஏ அம்மையான காளி அம்மா
ஓ
அறையிலோரு வேப்பலையும்
ஏ
ஏ அம்மையான காளி அம்மா
ஓ
தானை தானாதீனோம் தன்னானம் தானை தன்ன நானினோம் தன்னானோ
தன்னானோ தானதனா
ஏ தன்ன நானினோம் தன்னானோ
ஏ தான தானானினோ தன்னானோ
தன்னதனாதினோ தன்னானோ நானோ தன தானதனாதினோ தன்னானோ
ஏ தானை தானாதீனோம் தன்னானோம் தானை
ஏ ஆலே லங்குமி ஆலேலோ
ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலே எல்லாம் கோமி ஆலேலோ.
ஏ ஆலே லங்குமி ஆலேலோ ஆலே லங்குமி ஆலேலோ.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ ஓ
ஏ எந்த தெருவில வாராரோ சாமி ஏழைய கண் கொண்டு பார்ப்பாரோ.
ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளோ
ஏ ஏழைய கண் கொண்டு பாப்பாலோ
ஏ ஏழைய கண் கொண்டு பார்ப்பாரோ.
ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளோ
ஏ ஏழைய கண் கொண்டு பாப்பாலோ.
ஆடி வருகிற ராமதா
சபைக்கு ஆனந்த கும்மி அடிப்போமே.
ஏ கும்மி அடி பெண்ண கும்மி அடி கோலவா போட்டு
போட்டு கும்மி அடி கொலவ போட்டு கும்மி அடி
கும்மியடி
ஏ கும்மி அடி பெண்ண கும்மி அடி அழுகி குலுக்கி ஆ ஆ
கும்மி அடி. ஆஹா
அட்டகாளி எட்டோ பேரோ ஏ ஆதாளி ஓடுதாளே வடக்கு மோகம் கொண்ட வேலை வடபதீரகாளி அம்மா ஆடுதாளே பாடுதாளே அம்மையான காளி
தாரோ அவளே அம்மா தாளே அம்மா
வேலையானே வேலையம்மா
ஏ வேலையம்மா ஏ வேலையம்மா
வேலையம்மா விளையாடோ
இரு சமயம்
ஏ வேலையான வேலையம்மா ஏ
காளியம்
வேலையம்மா
விளையாட திருசாமியே ஏ ஆ
இரு சமயோ ஆஹா
ஐயவானாரி ராமோ எங்க எங்க போவோம் என்று பெருமாள் ஐயனாரோ ஏற்கிறென்று போவோம் என்று அம்மையான பத்திரகாளி அம்மையான காளி அம்மா ஐயவான பெருமாளையே அயோத்தி ஆண்டவர்தான் ஹரிராமசந்திரரோ கைலாசத்தில் பிறந்தவர் தான்
ஆஓ ஏ அரோ என்றே மா ஆளோ அரோ ஐயா பிறந்த புள்ள
ஏ பிறந்தவர்
பிறந்தவர் தான்
ஏ பிறந்தவர்
பிறந்தவர் தான் சுடலை
கட்டழகர் சுடலை
ஏ கைலாசத்தில் பிறந்தவர்
மாடா போட ஐயா பிறந்தவர்
பிறந்தவர்
ஏ கட்டழகே தொடலையே ஏ
தான் சுடலை மாடே. ஆஹா
இருபத்தோரு தேவதரும் எங்க எங்க என்று ஏத்ததோரு தெய்வங்களோ அங்கிருந்து பயணமாகி அங்கிருந்து வல்ல எல்லோ ராமேஸ்வரம் தீர்த்தமாடி இருபத்தோரு தேவதையும் அம்மையான காளி அம்மா அம்மையான பத்திரகாளி ஹரிராமர் முன்னடக
ஓமென்றே மாகிய மாடி அதையோ அம்மா காளி
ஏ முன்னடக்க
ஏ முன்னடக
ஏ முன்னடக்க
முன்னடக்க
காளி அம்மா
பின்னடக்க போட
ஏ ஹரிராம முன்னடக்க
ஏ பின்னடக
முன்னடக்க
ஏ காளியம்மா பின்னடக்கு ஏ ஆ
நடக்க
வருகுதைய தெய்வங்களோ எங்க எங்க போவோமே ராமேஸ்வரம் தீர்த்தமாடி இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு கூட்டோரா காசியில வந்த அல்லவோ காசியில தீர்த்தமாடி அங்கிருந்து பயணமாகி ஆடுதையா பாடுதையா
அப்பெல்லாம் ஓமென்றே மாடி அதையோ தூரவோ தலவோ மாடி
ஏ பாடுதையா ஏ
ஏய் பாடுதையா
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 ஆதாளி போடுதையா
போடுதையா போடு
ஏ ஆடுதையா பாடுதையா ஏ
பாடுதையா.
பாடுதையா போடுதையா
ஆதாரே போடுதையே ஏ
ஆக
அங்கிருந்து பயணமாகி வருகுதைய தேவதையும் திருக்காத்தில் வந்து எல்லோ திருவண்ணாமலையாதில கிரிவாலம் சுத்தி எல்லோ திருவண்ணாமலையாலேயும் அந்த உண்ணாமலை அம்மனை வணங்கி நல்ல வரங்கள் வாங்கி
ஆகி மங்கெல்லாம் மாவோ இல்ல எல்லோ இல்ல அதையோ
ஏ வரங்கள்
வடங்கி
ஏய் வரங்கள் வாங்கி
வாங்கி ஏ வரங்கள் வாங்கி
வரங்கள் வாங்கி
அதிக வாரோ வாங்கி
ஏ வரங்கள் நல்ல வரங்கள் வாங்கி ஏ அதிக வரம் வாங்கியலோ ஏ ஆ
போடு வரங்கள் வாங்கி
கொல்லு வாரம் எல்லோ வாரோ கோடி நல்ல வரங்கள் வாங்கி ஐயங்காட்சி படைகளோடு திருநீரு தன்னாலே தீவினை எகற்றவாரோ மஞ்சேன தன்னாலே மாற்றிட விவரங்கள் வாங்கி மதுரை மாநகர அதில அந்த மீனாச்சேரி சொக்கரையும் அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து பயணமாகி
வரோ வாங்கி ஐயோ வாங்கி இல என்னையோ
ஏ பயணமாகி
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 ஏ பயணமாகி
பயணமாகி
வருவதையா தேவதைகள்
ஏ அங்கிருந்து பயணமாகி
போடு ஐயா பயணமாகி
ஏ வருகோதையா தேவதைகள் ஏ ஆ
எங்க எங்க போவோம்
ஓமென்று
சங்கரன் கோயிலில சங்கரனை நாரையும் கோமேதி அம்பிகையும் வணங்கி நல்ல வரங்கள் வாங்கி தேவதைகள் வருகோதையா.
இல ஐயோ ஐயோ
எங்க போகும் போக நின்று குத்தாலோ மலையதில
மலையதிலே
என் மலையதில
ஏ
மலையதிலே
குளிந்த தீர்த்தம் ஆடுதையா.
ஏ குற்றால மலதனிலே
ஆடுதையா போடு
என் மலையதில
கரையதிலே
ஏ தீர்த்தமதே
ஆடுதையோ
குத்தாலோ மலையதிலே குளிந்த தீர்த்தாடி எல்லோ அங்கிருந்து பயணமாகி இருபத்தோரு தேவதை
திலே ஓ ஆகி அதையோ
குற்றாலநாதரையும் குழல்வமொழி அம்பிகையும் வணங்கி நல்ல வரங்கள் வாங்கி கோடி வாரோ வாங்கி அல்லோ
ஐயோ ஐயோ அங்கே
ஏ வாங்கியல்லோ
வாங்கி அல்லோ
ஏய் வாங்கி அல்லோ
ஏ வாங்கியல்லோ
வாங்கி அல்லோ
வருகுதையா
தெய்வ பட போடு
ஏ கோடி வரோ வாங்கியல்லோ
ஐயா வாங்கி
வாங்கி அல்லோ
ஏ வருகதையா
அல்லோ தெய்வ பட
ஏ ஆ
குற்றாலம் தன்னை கடந்து வருகுதையா தெய்வங்களும் ஆனப்பால வந்தல்லவோ தென்காசி நகர அதில அந்த காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்பிகையும் அடிபணிந்து சேவை செய்து
ஐயோ படையே ஓ ஐயோ தரையோ ஐயோ
ஏ சேவை செய்து
நான் வணங்கி
ஏ சேவை செய்து
சேவை செய்து
செய்து
வருகுதையா.
தெய்வ பட பட
ஏ அடிபடந்து சேவை செய்து
ஏ சேவை செய்து
ஏ வருகதையா தெய்வங்களோ ஏ ஆ
தென்காசி மாநகரம் வீட்டு அந்த கீழப்பூலூர் பாதையாக ஏத்ததோரு தெய்வங்களும் பெருமாளைய முன்னடக்க ஹரிராம சந்திரரும் அம்மையான காளியம்மா பத்தீர காளியம்மா ஐயவான சுடல ஐயா கசமாட சாமி கோடி எங்க அம்மையான பிரம்மசத்து என் வண்டிக்காரே வைரவரோ
எல்லாம் அம்மா அம்மா ஐயா ஐயா
ஏ வைரவரோ ஏ வைரவரோ
ஏ வைரவரோ ஆதாளி
ஏ வந்துட்டாரோ வைரவரோ
ஓடுதையா
என் வைர வேறோ
ஏ ஆதாலே போடுதையே ஏ ஆ
போடுதையோ
கீழ பூலியூர் தனை கடந்து கிழக்கு மோக நோக்கி எல்லோ வருகிறைய தேவாதைகள் என் மேல பாட்டா குறிச்சி விட்டு என் பாட்டா குறிச்சி தனை கடந்து சுந்தரபாண்டிய விளக்கும் வீட்டு கிருஷ்ணபாலந்தனை கடந்து என் பெரிய கோலோ கரையதில
தந்தே யாக ஐயோ கடந்தே
ஏ நதியதில
தலை கடந்து
ஏ கரையதில
ஏ கரையதில
கரையதில
அருகோதையா தெய்வங்களோ
ஏ என்ன பாவு ககதரில
தெய்வங்களோ போட
ஏ கரையதில
கரையதில
ஏ வருகோதையா தெய்வங்களோ ஏ ஆ
தெய்வங்களோ
பெரிய கோலங்கரையதில வருகுதைய தெய்வங்களும் வடமுகம் அபாத கூடி ஆத்துக்கு தென்போராமா அந்த அருமநதி கரையோரம் அமர்ந்திருக்க மாதாவும் என் மாதாவோடு ஆலயத்தில்
தந்தே மங்களோ
ஏ ஆலயத்து ஏ ஆலயத்து
ஏ ஆலயத்தில் வருகுதையா தெய்வங்களோ
ஏ மாதாவோடே ஆலயத்து
தெய்வங்களோ போட ஆலயத்து
ஆலயத்தில்
ஏ வருகோதையா தெய்வங்களோ ஏ ஆ
தெய்வங்களோ
என் மாதாவோட ஆலயத்தில் என் கொல்லு வாரம் எல்லோ வாரம் என் கோடி வாரம் வாங்கி எல்லோ எங்க எங்க போவோம்
ஓ வாரோ கொண்டே ஓமென்று
இந்த ஊருக்கு மேல் வேரத்தில் என் நாடாரு மத்தியில திரு பத்திரகாளி அம்மன் கோவில் என்று கோட்டையடி போடணுமே
இல இலிலே
ஏ போடணுமே
போடணுமே
போடணுமே.
ஏ
போடணுமே
அம்மையான காளியம்
ஏ கோட்டையதே போடணுமே ஏ அம்மையான காளியம்மே ஏ ஆ
காளியம்மா போட கோட்டைய போடணுமே காளியம்மோ ஏ ஆஹா
கோட்டையது போட்டல்லவோ அவ கொடிமர முனட்டு ஆனா வணங்கி வரும் மக்கள் எல்லாம் வாழ வைக்கும் தெய்வமாக கும்பிடும் மக்கள் அவ கோடி வாரம் கொடுத்திடுவான்.
தந்தே எல்லாம் எல்லாம் இடுவா
வணங்கி வரும் மக்கள் எல்லாம்
மக்களுக்கு
மக்கள் எல்லாம்
மக்கள் எல்லாம்
வணங்கி வரும்
ஏ வணங்கி வரும் மக்களுக்கு
கொடுத்திடுவா போட
என் மக்களுக்கு
மக்களுக்கு
ஏ வரங்கள் எல்லாம் கொடுத்தேடு.
கொடுத்திடுவா.
ஏ ஆ
ஆஹா
கும்பிடும் மக்களுக்கு குறையில்லாம வரங்கோடுப்பா.
ஏ எடுப்பா
இந்த பத்திரங்கோயில் வகையாரெல்லாம் தீண்டு நாங்கள் செய்திடாமல் ஐயவான் ஹரிராமா என் முள்ளு நல்லா முறிந்திடாமல்
அப்பா வாழ்
ஏ
வரோம்
என் முறிந்திடாமல்
முறிந்திடாமல் ஏ
நீடாமல்
இந்த முடிந்த பூவே பாடிடாமல்
முறிந்திடாமல்
டாமல்
ஏ முள்ளு மெல்லா முறிந்திடாமல் ஏ முடிந்த பூவே வாடிடாமே.
முடிந்திடாமல்.
பாடிடாமல். ஏ ஆ
அப்படி
ஆமா.
என்ன
ராமச்சந்திர பகவான் பெருமாளையனோடு லட்சுமணர் சீதாதேவியோடு எங்களுக்கெல்லாம் பத்தினியோடு வளர்த்த பத்திரகாளி அம்மனோடு அந்த காளி அம்மன் வண்டிக்கார வைரவரும் ஆதிபரா சக்தியோடு கரவந்தா சுடல தெய்வத்தோடு அந்த கசமாட சாமியும் இருபத்தோரு தேவையும் அறுபத்தோரு கூட்டுறவாக குற்றாலம் தீர்த்தமாடி கீழ்முகமா போகணும் என்று கீழச்சுரண்டை ஊருக்கு மேல்புறம் ஆத்துக்கு தென்புறம் அனுமதிக்கரம் மாதா காலடியில் மாதா கீழ்புறமாக இந்த மக்களுக்கு எங்கள் பத்திரகாமின் கோவில் வகையாறுகளுக்காக அவ கோட்டை போட்டு கோலிவிருந்தாளே.
ஆமானே செய்தியா தொழிலோடு ஆமோ ஆமா வைரவனோ சக்தியோடு தோடத்தோடு ஆமோ ஆமண்ண வந்து ஆமோ ஆமண்ண ஆமா கீழச்சுரண்டை மக்களுக்கு ஆ ஏ.